வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்முடைய சங்ககால பாடல்களில் வந்து நம்ம இந்த இந்த இது தொடர் ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னோம்? உண்மையான நம்முடைய பெருமைகளை உணராமல் இருப்பதும் இல்லாத பெருமைகளை கூறிக்கொள்வதுமான ஒரு சமுதாயமாக தமிழ் சமுதாயம் காணப்பெறுகிறது, வருத்தத்திற்குரியதுன்னு சொன்னோம். இந்த உண்மையான பெருமைகளை முழுவதும் உணராமல் இருப்பது நம்முடைய சமுதாயம். சங்க இலக்கியங்களை பற்றி நம்ம ரொம்ப பேசுகிறோம். பத்து பாட்டு எட்டு தொகைன்னு எனக்கு அடுத்த தலைமுறை வரைக்கும் தெரியுது. அதுக்கப்புறம் அந்த பத்து பாட்டு எட்டு தொகை கூட தெரியலை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தஞ்சாவூருக்கு பக்கத்தில் வந்து ஒரு சிற்றூரில் வந்து ஒரு சொற்பொழிவு கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே போயிருந்தபோது இளங்கோவடிகள் யாருன்னு சொல்லி கேட்டேன். அங்கே டீச்சராக இருந்த சில பேர் வந்து சேரன் செங்குட்டுவனுடைய தம்பி சிலப்பதிகாரத்தை எழுதினார்னு சொன்னாங்க. குழந்தைகளுக்கு இளங்கோவடிகள் யாருன்னே தெரியல. அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து தமிழ் உணர்வு தமிழ் உணர்வுன்னு சொல்கிறோம். ஆனால் நம்முடைய பழந்தமிழ் உணர்வை நம் குழந்தைகளுக்கு ஊட்டுகிறோமே என்றால் இல்லை என்று வருத்தத்துடன் கூற வேண்டியிருக்கிறது. அதே போல தான் இந்த பத்து பாட்டு எட்டு தொகை என்று சொல்லக்கூடியவர்களும் அந்த பத்து பாட்டில் என்ன சொல்லியிருக்கு, எட்டு தொகையில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி ஓரளவுக்காவது உணர வேண்டும். அவ்வளவு தூரத்துக்கு மனப்பாடமாக அத்தனை செய்யுள்களையும் படிக்க வேண்டியதில்லை. அவைகள் என்ன சொல்கின்றன அப்படிங்கிறதாவது உணரணும். இப்போ பொதுவாக வந்து நம்ம தமிழர்கள் வந்து தங்களுடைய இலக்கியத்தை வந்து அகத்துறை புறத்துறைன்னு சொல்லி பிரித்தாங்க. அகத்துறைங்கிறது மனவாழ்வு, குடும்பம், இதெல்லாம். புறத்துறைங்கிறது வீரம், வெற்றி கொள்ளல், பொருளாதாரம், இந்த மாதிரி இதெல்லாம் புறத்துறை. இதில் புறத்துறையை பற்றி எழுதும்போது அந்தந்த மன்னருடைய பேரை சொல்லுவாங்க, அந்தந்த இவங்க ம இவங்க பெண்களுடைய பேரை சொல்லுவாங்க. ஆனால் அகத்துறைங்கிறது it's it's private private life. அப்போ அந்த காலத்திலே வந்து ஒரு சூத்திரம் சொல்லி வச்சார் தொல்காப்பியத்தில். தொல்காப்பியம் தொல்காப்பியனார் வந்து என்ன சூத்திரம் சொன்னார்னா, மக்கள் நுதலிய அகன் ஐந்திணையும் சுட்டி ஒருவர் பெயர் கொள பெறார். பெயர் சொல்லக்கூடாது, தலைவன் சொல்லணும், தலைவின்னு சொல்லணும், தோழின்னு சொல்லணும், செவிலித்தாயின்னு சொல்லணும், ஆனால் பேர் சொல்லக்கூடாது. அப்போ தமிழர்கள் அந்த காலத்தில் மறுபடியும் மறுபடியும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க ஒருத்தருடைய ப்ரைவசி எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத உணர்ந்திருந்தாங்க. அதனால் அவங்களுடைய பெயர் சொல்லாமத்தான் அந்த பாடல்கள் எழுதப்பட்டன அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். இதில் குறுந்தொகை அப்படின்னு நான் ஒரு பாடல் இருக்குது. அது பெருந்தேவனான்னு ஒருத்தர் மகாபாரதத்தை எழுதினார்னு சொல்கிறாங்க. அவர் எழுதின மகாபாரதத்தில் ஒரு செய்யுள் கூட நமக்கு கிடைக்கல. ஆனால் பாயிரம்ங்கிறது வந்து ஒரு நூலுடைய முதல்ல வந்து ஒரு பாயிரம் பாடுவாங்க, வாழ்த்து பாடுற மாதிரி பாயிரம் பாடுவாங்க. பெருந்தேவனார் இதில் ஒரு பாயிரம் பாடியிருக்கார். அதையும் சேர்த்து நானூற்றி ரெண்டு. இந்த நானூற்றி ரெண்டுலையும் ஜப்பான் ஜாப்பனீஸ் மொழியில் வந்து ஹைக்கூ அப்படிங்கிற ஒரு இது உண்டு, ஒரு கவிதை உண்டு. எப்படின்னா நாலு அஞ்சு வரி தான் இருக்கும். ஆனால் நாலு அஞ்சு வரியில் பளிச்சுன்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லப்படும். அதே மாதிரி தான் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி, இப்போ எப்போ சங்ககாலம் தோன்றுச்சுங்கிறது இன்றைக்கி வரைக்கும் நம்மளால் உறுதியிட்டு கூற முடியவில்லை. கிமு ரெண்டாவது நூற்றாண்டு வந்து கிபி ஒன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் இல்லான்னு சொல்கிறவங்க இருக்காங்க. வையாபுரி பிள்ளை வந்து சொல்கிறாரு, இல்லை இல்லை அது முற்சங்க காலம் பிற்சங்க காலம்னு பிரிக்கலாம். அது சரிதான், பரிபாடலாம் பிற்சங்க காலத்தை சேர்ந்ததாக இருக்க இருந்திருக்க முடியும். அதை தவிர அந்த ரெண்டுக்கும் கால வேறுபாடு என்னன்னு சொல்லி சொல்கிறாரு. இது மாதிரி பல கருத்துக்கள் இன்று வரை சொல்லப்படுகின்றன. They are all subject research, deeper research அப்படிங்கிறதா உண்மை. இதில் சில பாடல்கள் வந்து நான் தொடர்ந்து உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன்.
இறையனார் பாடினதா சொல்கிற ஒரு பாடல் வந்து கடவுளே பாடினான்னு சொல்லி திருவிளையாடற் புராணத்தில் நக்கீரனுக்கு வந்து இவர் வந்து ஒரு புலவன்ட்ட வந்து கொடுத்து விட்டார். அந்த புலவர் வந்து பா பாண்டிய மன்னன்ட்ட பரிசில் பெறுவதற்காக பாண்டிய மன்னனுக்கு மனசில் இருந்த ஒரு சந்தேகத்தை தீர்க்கிற மாதிரி ஒரு பாடல் பாடினான்னு நம்ம பாண்டி சொல்கிறாங்க. ஆனால் குறுந்த குறுந்தொகையிலே அது இறையனார் தான் புலவர் பெயர் போட்டிருக்கு. இறையனாருங்கிறது கடவுளாக தான் இருக்கணும் இல்லை, இறையனார்னு ஒரு பேர் கூட இருந்திருக்க முடியும். ஏன் இன்றைக்கி நடராஜன் பேர் இல்லையா, கோவிந்தன் பேர் இல்லையா, அது மாதிரி இறையனான்னு பேர் இருந்திருக்க முடியலாம். எப்படி இருந்தாலும் அந்த பாடல் வந்து திருவிளையாடல்ங்கிற ஒரு திரைப்படத்தின் மூலம் ரொம்ப பிரசித்தி ஆயிருச்சு. அந்த பாடல் நான் ஏற்கனவே சொன்னபடி இன்னைக்கு இந்த குறுந்தொகையில் வந்து நாலு வரியிலேருந்து எட்டு வரிக்குள்ளே தான் ஒரு பாடல் இருக்கும். ஆனால் அந்த பாடல் எவ்வளவு அழகாக நுண்மையாக உதாரணங்களை சுட்டி காட்டுது, உவமைகளை சுட்டி காட்டுன்னு பார்க்கும்போது நமக்கு அப்படிப்பட்ட வியப்பு மேலிடும். இதில் வந்து என்ன சொல்கிறது, தலைவன் கூற்று. ஏன்னா இது ஒரு ஆண் பாடுறது. என்ன பாடுறான் அவன்? கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கெழிய நட்பின் மயிலியல் செறி எயிற்று அறிவை கூந்தலின் நரியவும் உளவோ நீ அறியும் பூவே அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு என்ன அர்த்தம்? பார்த்து பார்த்து தேன் தேடி வாழும் அழகிய இறக்கை வண்டே, எனக்காக பொய் சொல்லாமல் பார்த்ததை சொல். ஏன்னா நீ பல பூக்கள்கிட்ட போய் தேன் வந்து எடுக்கிற குணம் உனக்கு உண்டு, நீ வந்து சொல்லு. மயில் போன்றவள் அழகான பற்களுடைய அந்த பெண்ணின் கூந்தலை விட அதிக வாசனையுள்ள பூ உள்ளதா சொல். அப்போ இவன் சொல்கிறது வந்து இது வந்து ஒரு தலைவன் சொல்கிறதா வச்சுக்கிட்டா இதுக்கு பொருள் என்னென்னா, என்னுடைய மனைவியுடைய கூந்தலில் உள்ள வாசனை விட உன்னுடைய எந்த பூவுமே, நீ போய் மணந்து தேன் எடுத்தாயே எந்த பூவுக்குமே அப்படிப்பட்ட வாசனை கிடையாது. இந்த ஓமையை பாருங்க. ஒரு தேன் தேன் எடுக்கிற ஒரு வண்டு வந்து பல பூக்களை பார்த்திருக்க முடியும். அதனால தன்னுடைய மனைவியின் கூந்தல் மணம் எந்த அளவுக்கு இருந்ததுன்னா, நீ பார்த்த எந்த பூவுடைய மணத்தை விட இது அதிகமான மணமாக உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றாரு. அப்படிங்கிறது தான் என்னுடைய சிறப்பு. இன்னும் தொடர்ந்து பல பரு பாக்களை அதனுடைய அழகிற்காக, அதனுடைய நுட்பத்திற்காக நாம் பார்ப்போம் என்று சொல்லி இந்த நாளை இணைய நாளாக முடித்துக் கொள்வோம். இன்னும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.